ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் 11. இன்னும் கோல் விழுகலை சுதன். அம்பையர் சொன்னாத்தானே, அம்பையர்கள் தான் அப்படியே அடித்து வச்ச சிலையாட்டம் நிற்கிறாங்களே என்றான் ஸ்ரீவத்சன். அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த வீட்டு பசங்களை வீட்டுக்குள்ளேயே விடமாட்டாங்க. அந்த வீட்டு பெண்ணை மருமகளாக்க இவன் நினைக்கிறான். தெரிஞ்சும் வாய் திறந்து பேசலை அத்தை. ஏன்? இதுவே நான் செய்திருந்தாலோ லபோ திபோன்னு கத்தி இருப்பாங்க. இந்த வீட்டு பெண்களுக்கு அவன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் கூட இந்த விஷயத்துல கூட இவங்க இப்படி இருப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை என்று சுதன் பொறுமை. இவங்க இப்படி வாய் பேச முடியாம நிற்க நம்ம ரெண்டு பேரும் தான் காரணம். இதுவே முன்னாடி இவன் இப்படி சொல்லியிருக்க முடியுமா? சொன்னா என் அம்மா இப்படி பார்த்துக்கிட்டு சும்மா நிற்பாங்களா? நம்ம குலம் என்ன, கோத்திரம் என்ன, நம்ம அந்தஸ்து என்ன? நீ இப்படி ஒரு வீட்டில் இருந்து திருமணம் பேச வர்றாங்க என்று எப்படி சொல்லலாம் என்று ஆடி தீர்த்திருப்பாங்க. இப்போ இருக்கும் மனநிலையில் அவங்க நம்மளை நம்ப மாட்டாங்க. அப்போ இருக்கிறது அவன் ஒருத்தன் தானே, அதுதான் இப்படி நிற்கிறாங்க என்றான் ஸ்ரீவத்சன். மாமா, முன்னாடி வேணும்னா அந்த கார்த்திகேயன் சாதாரண ஆளாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ அவருடைய உயரமே வேற. அவர் பதவி மட்டுமில்லை, அந்தஸ்தும் உயர்ந்து எங்கோ போய்விட்டார். நம்ம அப்பா இருக்கும்போதே அவர்கள் நம்மளை விட பல மடங்கு உயரத்துக்கு போய்விட்டார்கள். இப்போ நம்ம நிலை தாழ்ந்து போச்சு. சொல்லவே வேண்டாம். அந்த அமைச்சர் பணத்துக்காக அந்தஸ்துக்காக ஏன் நம்ம குடும்ப பெருமைக்காக கூட பெண் கொடுக்க மாட்டார். நம்ம பய மேலே உள்ள பாசமும் இவனுக்கு பெண்ணை கொடுத்தால் நம்ம கைக்குள் இருப்பான், பெண்ணும் கண்முன்னே இருக்கும் என்று நினைத்து தான் கொடுக்கிறார். எது எப்படியோ இவனுக்கு எப்பவுமே அதிர்ஷ்டம் அடிக்கும். நாம் இப்போ ரொம்ப கீழே போயிட்டோம், அவன் ரொம்ப உயரத்துக்கு போயிட்டான் என்றான் சுதன் ஆற்றாமையாக. என்னடா ஏதோ கருகிற வாடை வருது? லாமா லைட்டாக கருகுது என்றான் சுதன். விடுடா, அவனாவது நல்லா இருக்கட்டும். நம்ம பண்ணின முட்டாள்தனத்துக்கு நம்ம எல்லாரையும் நடு ரோட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். அவனாவது ஏதோ வழி பண்ணுறான். இவன் புண்ணியத்தில் ஸ்ரீ குரூப்ஸ் நம்ம கிட்ட வந்துட்டா நாம் வெளியே வேலை தேடி போக வேண்டாம், இங்கேயே கெத்தா இருக்கலாம் என்றான் ஸ்ரீவத்சன். ஆமா ஆமா, ஆனால் ஒரு பைசாவுக்கு நம்மளை எவனும் நம்ப மாட்டான். நம்மளை கண்காணிக்க ஆளை வேற வைப்பான். மறந்து சொல்லிடாதீங்க. ஸ்ரீ குரூப்ஸ்னு நம்ம ஸ்ரீ குரூப்ஸ்னு இனி சொல்ல முடியுமா? அதுதான் தெரியலை. அமைச்சர் கார்த்திகேயனுடைய மகளுடையதா? அவர் சும்மா ஒன்றும் 50,000 கோடியை தூக்கி கொடுக்க மாட்டாரே. அதுவும் பொது குடும்பத்துக்கு. கம்பெனி அவர் மகளோடது. நாம் வேலை செய்யலாம், அவ்வளவுதான் என்றான் சுதன்.
இருடா, என் அம்மா வாயை திறந்துட்டாங்க என்ற ஸ்ரீவத்சன் பார்வையை ஸ்ரீமதி பக்கம் திருப்ப, அதுவரை அதிர்ச்சியில் உறைந்து போய் வாய் பேச முடியாமல் இருந்த ஸ்ரீமதி இப்போதுதான் சுதாரித்து, என்னடா நித்யன் சொல்ற? கல்யாணமா? அதுவும் அந்த பொண்ணை எப்படி பண்ண முடியும்? ரபினேஷன் சொந்த தங்கை என்றால் கூட பரவாயில்லை, நாமளும் அவங்களும் வேற வேற இனம், அதுவே ஒத்து வராது. அப்படி இருக்கும்போது அவருடைய வளர்ப்பு மகள் உண்மையில் யாருடைய பெண்? இவருக்கு பிறந்தவளா இருந்தா அவரே எனக்கு பிறந்தவள் என்று சொல்லியிருப்பாரே. அப்ப அவ அம்மா அப்பா யாருன்னு தெரியாது, குலம் கோத்திரம் தெரியாது. அந்த பெண்ணை எப்படி நம்ம வீட்டு மருமகளா கொண்டு வர முடியும் சொல்லு? உனக்கு தெரியாதாடா இதெல்லாம் என்று கோபமில்லை என்றாலும் சற்று ஆவேசமாகத்தான் பேசினார். உண்மைதான் அத்தை, நீங்க சொல்றதெல்லாம் சரி. அவளோட அம்மா அப்பா யாருன்னு தெரியாது. ஆனால் அவள் அனாதையா இல்லையா என்றும் தெரியலை. அவளுக்கு அவள் அப்பா குடும்பம் எல்லாரும் இருக்காங்க என்றான். யாரு? அந்த அமைச்சர் மனைவியா? எந்த பொது இடத்திலும் பொது வாழ்க்கையிலும் அந்த பெண்ணுடன் அந்த குடும்பம் சேர்ந்து வந்திருக்காங்களா? நீயே சொல்லி இருக்கிறாய். அந்த பெண்ணை அந்த வீட்டில் யாரும் ஏத்துக்கலை, ஹாஸ்டலில் தான் இருக்கிறாள் என்று சொல்லியிருக்கிறாய். இன்னைக்கு நம்ம கஷ்டத்துக்கு நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நாளைக்கு உனக்கு மாமியார் வீடு அப்படின்னு எந்த சொந்தமும் இல்லாமலேயே போயிடும். அந்த கார்த்திகேயன் இருக்கும் வரை மனைவி பிள்ளைகளை மிரட்டி நல்லது கெட்டதுக்கு வர வைப்பார். அவருக்கு பின்னால யாரும் வரமாட்டாங்க என்றாள் ஸ்ரீநிதி. உண்மைதான் உண்மைதான் அக்கா, எனக்கும் எல்லாம் தெரியும். இப்ப இந்த நிமிடம் இருக்கும் ஒரே வழி இதுதான். இதை விட்டா இன்னும் 15 நாளில் சட்டப்படி நம்ம கம்பெனியை அவங்க எடுத்துக்குவாங்க. அப்புறம் நீங்க எல்லாரும் என்ன பண்ணுவீங்க? உங்க பிள்ளைகளின் எதிர்காலம்? மாமா வேற கம்பெனி படியேறி வேலை கேட்டு போவாரா? உன் புகுந்த வீட்டில் இதுவரை அத்தையையும் உன்னையையும் பெருமையா பார்த்தவங்க இனி அப்படி பார்க்க மாட்டாங்க தான். அதே சமயம் உன்னை மட்டமா பார்க்கவும் மாட்டாங்க. ஏதோ கொஞ்சம் தாழ்ந்துட்டாங்க என்றுதான் நினைப்பாங்க என்றான். அவன் சொல்வதில் இருந்த உண்மை புரிந்தது ஸ்ரீமதிக்கும் ஸ்ரீநிதிக்கும். அதுவும் சரிதான் நித்யன். அதே சமயம் இந்த பெண்ணை பற்றி மட்டமா பேசுவாங்க. அனாதை என்றால் கூட ஒரே வார்த்தையோடு போயிடும். ஆனால் இவ அனாதையும் இல்லை. இவ தாயோ தகப்பனோ இருக்காங்க. ஆனால் அவர்களால் இவளை ஊரறிய தன் மகளா வெளிக்காட்ட முடியலை. அதனால தான் அந்த கார்த்திகேயனுக்கும் பெரும் பணம் கொடுத்து இவளை அவர்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க. இவரும் வாங்கின பணத்துக்கு வஞ்சனை இல்லாம ஏதோ அவளை பராமரிக்கிறார். அதுவும் அவர் வீட்டில் வைத்து இல்லை, வெளியே ஹாஸ்டலில் தான். அந்த பெண்ணால் தான் அவர் இவ்வளவு பெரிய அந்தஸ்தில் இருக்கிறாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நீ அவளை கல்யாணம் பண்ணினா நாளைக்கு உன்னையும் அப்படித்தான் பேசுவாங்க என்றார். அத்தை, உலகம் நாலு விதம், அப்படி நாலு விதமாக தான் பேசும் இருக்கும். அப்படி பேசுகிறவங்க வந்து இப்போ நமக்கு உதவி பண்ணுவாங்களா? இல்லையே. நம்மளை பார்த்து நம்மகிட்ட சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு போகிறாங்க. அவங்கள பற்றி நாம ஏன் கவலைப்படணும் சொல்லுங்க.
இன்னைக்கு நமக்கு எது சாதகமாக இருக்குன்னு தான் பார்க்கணும். இல்லை நித்யன், இன்னைக்கு நமக்கு சாதகமாக தெரிகிறது, நாளைக்கு பாதகமாக முடியும். எப்போவுமே ஒரு முடிவு எடுக்கும்போது பலவிதமாக யோசனை பண்ணணும். நாளைக்கு உன்னோட பிள்ளைகளை நம்ம சொந்தங்கள் யாரும் மதிக்க மாட்டாங்க, சம்பந்தம் பண்ண மாட்டாங்க என்றார் அத்தை. அதை கேட்டு கடகடவென சிரித்த நித்யன், நீங்கள் சொன்னதை கேட்டால் சிரிப்பு தான் வருது. எஸ்விகே குரூப்ஸு உங்கள் சொந்தம் தானே? ஆமாம். அவங்க சின்ன மகனோட மகன் ஒருத்தன் நந்தன்னு இருக்கானே. ஆமாம், அவனுக்குத்தான் இவளை நேற்று பெண் கேட்டு வந்தாங்க என்று சொல்ல, கார்த்திகேயன் அங்கிளின் சொந்த மகளுக்கு இங்கே மதிப்பு குறைவு, ஆனால் இவளுக்கு அதிகம். இந்த உலகம் இப்போ பணத்தால் தான் அந்தஸ்து என்ற நிலைக்கு போய்விடுகிறது. அப்படி போய் வெகு வருடங்கள் ஆயிருச்சு. அவங்களை வேண்டாம்னு சொல்லிட்டு தான் என்னிடம் கேட்டார். இப்போ நாம் இருக்கும் நிலை அவருக்கு நன்றாகவே தெரியும். எஸ்விகே குரூப்ஸு அந்தஸ்தும் தெரியும். ஆனால் கேட்டு வந்த அவங்கள மறுத்துட்டு என்னிடம் கேட்டார். நீங்கள் வேண்டாம்னு சொல்கிற அனைத்தும் அவங்களுக்கு தெரியாதா? தெரிஞ்சுதானே பெண் கேட்டு வந்திருக்காங்க. அப்புறம் இதைவிட உங்களுக்கு நான் சொல்லணுமா என்ன என்றான். என்னது எஸ்பிகேயா? உண்மையா? அவங்க ஏன் என்று ஸ்ரீநிதி இழுக்க, அவங்க வீட்டில் ஏற்கனவே ஒரு சம்பந்தம் வேற ஆட்களில் பண்ணி இருக்கிறாங்க. லவ் மேரேஜ் அப்படின்னு விட்டுட்டாங்க. இப்போ இந்த பெண்ணோட பணம் அந்தஸ்துக்காக போயிருப்பாங்க போல. நாம அப்படியா? சுதனுக்கு பெண் பார்த்த போதே பணம் வேணும் தான், ஆனால் பணம் மட்டுமே முக்கியம் இல்லையே, அப்படித்தானே பார்த்தோம் என்றார் அத்தை. சரி அத்தை, இந்த பேச்சை இத்தோட விட்டு விடுவோம். நான் அமெரிக்கா போக டிக்கெட் போடுறேன். இனி நான் இங்கே இருந்து ஒரு பயனும் இல்லை. ஏற்கனவே என் பங்கு சொத்தை இழந்ததால் என் காதலையும் இழந்துட்டு நிற்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் என்னோட சொத்தை மட்டும் எனக்கு தெரியாம அழிக்கலை, என்னோட காதலையும் என்னோட வருங்காலத்தையும் சேர்த்து அழிச்சிட்டாங்க. என் காதலை வீட்டில் சொல்லி எப்படி சம்மதம் வாங்குறதுன்னு நான் குழம்பிக் கொண்டு இருந்தேன். அவள் தமிழ் பெண்தான் என்றாலும் அங்கேயே 2 தலைமுறையா இருக்கும் பெண். அவளுக்கு இந்தியா வர விருப்பம் இல்லை. நம்ம குடும்ப அந்தஸ்து தெரிந்து முதலில் ஒத்துக்கொண்ட அவள் குடும்பம் இப்ப என்கிட்ட என் படிப்பு தவிர, என் படிப்பு வேலை இரண்டை தவிர என்கிட்ட வேற எதுவுமே இல்லைன்னு தெரிந்ததும் என்னை வேண்டாம்னு சொல்லிவிட்டார்கள். நியாயம்தான். நல்லா வசதியாக வாழ்வாள் மகள் என்று நினைச்சாங்க. அப்போ இப்போ ஒன்றுமே இல்லாதவனுக்கு எப்படி பெண்ணை கொடுப்பாங்க? அவள்தான் எனக்காக உங்கள் எல்லாரையும் விட்டுட்டு அங்கேயே செட்டில் ஆகச் சொல்கிறா. ஏன்னா இங்கே எனக்கு எதுவுமே இல்லைன்னா பிறகு நான் ஏன் இங்கே இருக்கணும், அங்கேயே நிரந்தரமாக தங்க வேண்டியது தானேன்னு கேட்குறா. என்னால் அப்படி நீங்கள் யாரும் வேண்டாம்னு அவ மட்டும் போதும்னு போக முடியலை. எப்படியாவது நம்ம கம்பெனியை திரும்ப வாங்கி இங்கேயே செட்டிலாகி விடலாம் என்று நம்பிக்கையா வரும்போது நம்பிக்கையாக வரும்போது என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்தியாவில் இருக்கிற மாதிரி இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இப்போவே பிரிந்து விடலாம் அப்படின்னு பிரிஞ்சு வந்துட்டேன். இனி நான் திரும்ப போனால் என்னை அவ விடமாட்டா. நானும் தான் தனியாக இருந்து என்ன பண்ண போகிறேன்? அம்மாவுக்கும் என் சித்தி சித்தப்பாவுக்கும் நான் மாதந்தோறும் பணம் அனுப்புகிறேன். இங்கே இருங்க, நீங்கள் உங்களை அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்குவாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம குடும்பத்தில் வராவிட்டாலும் நான் அமெரிக்காவில் இஷானியைத்தான் திருமணம் செய்திருப்பேன். ஏன்னா நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கும்போது நான் எனக்கு பிடித்த வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினச்சேன். ஆனால் இப்போ நம்ம குடும்ப நிலை இப்படி ஆகி போச்சு. ஆனபின் உங்களை இப்படியே விட்டுட்டு போக மனசு வராம தான் என்னால் ஆனதை முயன்று பார்த்தேன், முடியலை. இனி இங்கே இருந்து நான் என்ன பண்ண? எனக்கான வேலையும் வாழ்க்கையும் அங்கேதான் இருக்கு. சாரிம்மா, உங்கள் எல்லாரையும் என்னால் அங்கே கூட்டிகிட்டு போக முடியாது. ஏன்னா இஷானிக்கு அது பிடிக்காது. மேலும் அந்த நாட்டு கிளைமேட் வாழும் விதம் உங்களுக்கு ஒத்து வராது. சாரிம்மா என்றவன் தன் அம்மாவின் காலிலும் சித்தி சித்தப்பாவின் காலிலும் விழுந்து கும்பிட்டு எழுந்தவன், என்னை மன்னிச்சிருங்க, ஆனால் எப்பவும் போல 2 வருஷத்துக்கு ஒரு முறை உங்களை பார்க்க வருவேன் என்றவன் தன் அறைக்கு போய்விட, முன்பு அவன் சொன்ன செய்தியை விட இப்ப அவன் சொன்ன செய்தி அவர்கள் தலையில் இடியாய் விழுந்தது. மொத்த குடும்பமும் ஆடி போனார்கள். முதலில் அவன் வெளிநாட்டில் காதலித்தான் என்பதையே அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியலை. ஏன்னா அவன் அப்பா அவன் வெளிநாட்டிற்கு போகும்போதே இந்த காதல் ஊதல் கன்றாவி என்று வந்து நிற்காதே, அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராது என்று சொல்லிவிட்டார். அவன் இங்கே வந்தபோது கூட அத்தை அவனை எச்சரித்துத்தான் அனுப்பினார். அப்படியும் அவன் காதலித்திருக்கிறான் என்றால் என்ன அர்த்தம் என்றுதான் ஸ்ரீமதி நினைத்தார். ஆனால் மிருதுளாவோ இனி தன் சின்ன மகன் தனக்கு இல்லை என்று நினைத்த போதே உள்ளம் உதறியது. இவங்க எல்லாரையும் விட அதிகம் துடித்தது சுமங்கலிதான். ஏனென்றால் மிருதுளாவிற்கு இவன் இல்லை என்றாலும் இன்னும் 2 பிள்ளைகள் இருக்கிறார்கள், பேரன் பேத்தி என்று அவருக்கு ஒரு நிறைவு கிடைத்துவிடும். ஆனால் சுமங்கலி அவனை மட்டுமே நம்பி இருப்பவர். அவனை தோளிலும் மார்பிலும் போட்டு சீராட்டி பாலூட்டி வளர்த்தவர். வளர்த்த பாசம் விடுமா? அப்படித்தான் பிடித்து கொண்டது. சித்தப்பா எப்போதையும் விட இப்போது இன்னும் அதிர்ந்து போனார். அவருக்கும் நித்தியன் மேல் அளவிட முடியாத பாசம். அக்கா மகன், அண்ணன் மகன், மகள் மூவரையும் அவர் தூக்கி வளர்த்தவர்தான். என்றாலும் நித்தியன் மேல் அவருக்கு பெரும் பாசம். அதுவும் தன் மனைவியின் மடி நிறைத்தவன் அவன். அவனை முழுக்க முழுக்க வளர்த்தவர்கள் அவர்கள்தான். காரணம், நித்தியன் பிறந்த பிறகு மிருதுளாவிற்கு மிகவும் உடம்பு சரியில்லாமல் போய்விட்டது. அதனால் அவனை வளர்க்க அவரால் முடியலை.